சாமந்தமலை கிராமத்தில் நடைபெற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டத்தில் கிருஷ்ணகிரியில் வருகின்ற ஜூலை 5ஆம் தேதி நடைபெறும் உழவர் தின பேரணியில் பெரும் திரளாக விவசாயிகள் கலந்து கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரியில் வருகின்ற ஜூலை 5ஆம் தேதி தமிழக விவசாய சங்கத்தின் சார்பில் நடத்தப்பட உள்ள உழவர் தின பேரணியில் விவசாயிகள் கலந்து கொள்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரி அருகே உள்ள சாமந்தமலை மற்றும் தானம்பட்டி கிராமத்தில் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தின் போது விவசாயிகளின் கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வகையில் வருகின்ற ஜூலை 5ஆம் தேதி கிருஷ்ணகிரியில் நடைபெறும் உழவர் தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு பெரும் திரளாக விவசாயிகள் கலந்து கொள்வது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்புரை ஆற்றிய மாநில தலைவர் ராமகவுண்டர், விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 5ஆம் தேதி உழவர் தின பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வருகின்ற 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி LIC அலுவலகம் முன்பாக இருந்து துவங்கும் மாபெரும் உழவர் தின பேரணியை சிறப்பிக்கும் வகையில் ஆயிரம் கணக்கான விவசாயிகள் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது சங்கத்தின் பொறுப்பாளர் நஷீர், சங்கத்தின் இளைஞர் அணி துணைச் செயலாளர் அனுமந்தராசு மற்றும் விவசாய சங்கத்தை சேர்ந்த அசோக்குமார், சண்முகம், மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.